ஏங்க, ஆகஸ்ட் 15ஆம் தேதி திருவண்ணாமலையில நடக்கிற பக்தி பரவசத்துக்கு உடனடியா புக் பண்ணணுங்க.
அடியே அசமஞ்சம், அது ஃப்ரீ ஷோடி, அதுக்கெல்லாம் டிக்கெட் தேவையில்ல.
நீங்க தான் அசமஞ்ச மாதிரி பேசுறீங்க. அது ஃப்ரீ ஷோன்னு எனக்கும் நல்லா தெரியும். திருவண்ணாமலை போய் வர கார் புக் பண்ண சொன்னேன். உங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அந்த அங்காள பரமேஸ்வரிக்கு தான் வெளிச்சம். உடனே ஒரு காரை புக் பண்ணுங்க, குழந்தைகளும் வரணும்னு சொல்றாங்க.
மருவத்தூரும் சக்தி மகமாயி கருமாரி உறையூருவி காளி உஜ்ஜயினி மா.
ஆத்தா இறங்கிட்டா.
அம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திரிசூலியே.
அறியாத சிறுவனானி மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி.
அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.